அனைவருக்கும் வணக்கம். என் அருமை மரபு மாணாக்கரும் அன்பு சகோதரரும் ஆகிய சசிகிருஷ்ணாவிற்கு 60வது அகவை நாள் வாழ்த்து. தமிழுக்கு தொண்டாற்றி தாரணியில் ஓங்கி அமிர்தமென தாய்ப்பாலை அள்ளி பருகி நிமிர்ந்த நடையில் நீர் நின்று என்று சொல்லி வாழ்க வளத்துடனும் நலத்துடனும் தமிழுடனும் பல்லாண்டு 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 என்று மனதார வாழ்த்தி வெண்பாவினால் என்னுடைய வாழ்த்து. அன்புடைய சோதரரே, ஆளுமையில் நற்றமிழே இன்பங்கள் கூடிட இன்பத் தமிழினால் என்றென்றும் வாழ்த்துகிறேன். எல்லையில்லாச் செல்வங்கள் உன்றனையும் சேர்ந்திட ஊன்றுகோலாய்த் தாய்மொழியும் ஊற்றாய்ப் பெருக்கெடுக்க சான்றாக உம்பாக்கள் சந்ததியை வாழ வைக்க ஆன்றோர்கள் வாக்கினை அப்படியே பின்பற்றி ஊன் நீக்கி நின்றாய் உணர்வாய் மரபில் உலகாளும் பாக்கள் கணமேதும் சோராது காலத்தால் என்றும் மணமிக்க பூக்களாய் மானுடம் வாழ குணமாய் வனைகின்ற குன்று குன்றாய் நலமாய் குறைவிலாப் பைந்தமிழில் என்றும் சிறக்கும் இணையிலாப் பாடல்கள் சென்றந்தான் யாவர்க்கும் சேரும் வகையினில் மன்றில் படைக்கும் மலர். மலர்கின்ற பூக்கள் மணம் பரப்பும் பாக்கள் அலர்கின்ற காலையில் ஆதியாய் மாறும் உளராத நாவும் உயிராம் தமிழை நிலவிலும் சொல்லும் நிதம் நிதமும் வளத்துடன் நிம்மதி உண்டாம் பதமாய்த் தொழுவேன் பரவசம் மிக்கு விதவிதமாய் வாழ்வில் விருப்பமாக நாளும் இதமாக இல்லறந்தான் ஈடு ஈடு இணை இல்லை இனியதோர் நன்னாளில் வாடுகின்ற காலங்கள் வாராமல் வாழ்ந்திட பீடுடன் பிள்ளைகள் பின்னே சசிகிருஷ்ணா வீடு பேரும் அஃதாகும் வேண்டு. வேல் கொண்டு நாளும் வெளிச்சம் உருவாக்கும் ஆள் போன்ற நீள் ஆயுள் ஆண்டவன் தந்திட மால் மகனும் மண்ணாளும் மாபெரும் சக்தியும் சூழ் கொண்ட பூக்களாய்ச் சூழ் சூழும் வினை அகற்றி சுந்தர தாய் மொழியும் ஆழும் மனத்தினில் ஆளும் அரங்கனால் ஸ்ரீரங்கனால் ஆளும் உங்களுடைய மனத்திலே ஆழமாகவும் பதியும். தாழும் நிலையில்லா தாரணி வாழ்வினில் வாழும் மரபு வனம், வனம் மிகுந்த வாழ்வினில் வாசம் தருமாம். வனமிகுந்த வளமிகுந்த வாழ்வினில் வாசம் தருமாம். களப்பணியாய் காக்கின்றீர் கன்னித் தமிழை தளராது நீர் செய்யும் தாய்மொழிச் சேவை, தளராது நீர் செய்யும் தாய்மொழிச் சேவை உளமாற வாழ்த்துகின்றேன் ஊன்று என்று சொல்லி அவங்களை வாழ்த்தி வாழ்த்தி இன்றைய அகவை தினத்திலே நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ வேண்டும். அதுவும் சிறு சிறு குழந்தைகளிடமெல்லாம் தமிழினை கொண்டு போய் சேர்க்கின்ற அத்துணை தொண்டாற்றுகின்ற பணி தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் என்னுடைய வாழ்த்தாக உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.